புனித சுவக்கீன், புனித அன்னம்மாள். சுவக்கீன் என்றால் ஆண்டவரது தயாரிப்பு என்பது பொருள். அன்னா என்றால் இறைவனது அருள் என்று பொருள். அன்னம்மாள் பெத்லஹேமில் பிறந்தாள். நாசரேத்தில் வாழ்ந்த சுவக்கீன் என்பவரை மணந்தார். இருவரும் தாவீது அரசருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு நெடுங்காலமாக குழந்தை இல்லை. பிறகு மரியாள் பிறந்தாள். மரியாளுக்கு 3 வயது ஆனதும் தேவாலயத்திற்கு செல்லும்படி அவளை கடவுள் அழைத்தார். சுவக்கீனும் அன்னம்மாளும் தியாக குணம் படைத்தவர்கள். நெடுங்காலமாய் தவமிருந்த கடவுளை மன்றாடி பெற்றெடுத்த அழகிய குழந்தையை கடவுளுக்கு இவர்கள் அர்ப்பணம் செய்தார்கள். ஆதியிலிருந்தே புனித அன்னம்மாள் விசுவாசிகள் வந்தித்து வந்திருக்கிறாள். இவளுக்கு தோத்திரமாக கோவில்கள் கட்டப்பட்டன. கிழக்கத்திய திருச்சபையின் பிதாக்கள் இவளது பரிசுத்தத்தனத்தை பற்றியும் இவள் பெற்ற வரங்களை பற்றியும் அழகாக கூறியிருக்கிறார்கள். 4ஆம் நூற்றாண்டில் புனித சுவக்கீனுக்கு தோத்திரமாக எருசலேமில் ஓர் ஆலயம் அமைக்கப்பட்டது. சிந்தனை: இவர்களைப் போல் கடவுளுக்காக நாம் நேசிக்கும் இடம், பொருள், ஆட்களை தியாகம் செய்வதற்காக தைரியத்தை கேட்டு மன்றாடுவோம். ஜெபம். ஆண்டவரே, தியாக மனப்பான்மையை எங்கள் அனைவருக்கும் தாரும். ஆமென்.